Walking miracle. இன்னைக்கு walking miracle. The church is a miracle. நம்முடைய சபை இருக்குல்ல, அதுவே ஒரு அற்புதம். No amount of skill, talents or programs can make the church what it ought to be. உங்களுக்கு எவ்வளோ திறமைகள் இருந்தாலும், எவ்வளோ தாளந்துகள் இருந்தாலும், அல்லது எப்பேற்பட்ட நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தினாலும், ஒரு சபை எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி அதை உங்களால் ஆக்க முடியாது. Only God can do that. தேவனாலே மாத்திரம் முடியும். நிறைய வல்லமை படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள் எல்லாம் சபையில் என்ன விட்டால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கான். அவனெல்லாம் அப்படியே ஓரத்தில் தள்ளி விட்டுருவார். எப்படி இப்படி ஆனான்னு தெரியவே தெரியாது, ஒன்றுக்கும் இல்லாமல் போயிடுவான். Only God can do that. ஒரு சபையை கட்டுவது கிறிஸ்துவே சபையின் தலையாக இருக்கிறார். அதனால் நீங்கள் சர்ச்சில் இருக்கும்போது அப்பா அடிக்கடி உன்ட்ட என்ன சொல்கிறேன், ஓடி விளையாடாதீங்க, அது பரிசுத்தமான இடம். சபையில் சர்மன் முடிகிற வரைக்கும் நீ அங்கே தான் இருக்கணும். உன்னுடைய கவனம் முழுவதும் எதில் இருக்கணும், என்ன நடக்குது, அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்குறதுல. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை சந்திங்க, பேசுங்க. சபை நடந்து கொண்டு இருக்கும்போதே ஒழுங்கீனமாக இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அங்கே ஒரு பெரியவர் உட்கார்ந்துருக்கிறார், கிறிஸ்துவே சபைக்கு தலைவாக இருக்கிறார். அவரை விட்டுட்டு கண்ட இடத்துலையும் பேசியிருந்தால் என்ன அர்த்தம்? அவருக்கு என்ன மகிமையை நீங்கள் கொடுக்குறீங்க? பக்கத்தில் இருக்கவன்ட்ட பேசி நக்கல் அடிக்கிறது, கிண்டல் அடிக்கிறது, பேசிக்கிட்டு இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட போய் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறது. நிறைய பேர் என்ன பண்ணுவான், சர்ச்சை இங்கே நடந்துகிட்ருக்கோம், அங்கே டீயில் போய் நின்றுக்கிட்டு இருப்பான் டீ கடையில். இந்த பிரசங்கம் பண்ணி முடிகிற வரைக்கும் முதலாம் கட்டம், அதில் நீங்கள் வெளியேறலாம். ரெண்டாவது கட்டம் வந்து கம்யூனியன் சர்வீஸ், அதில் இருக்கிறவங்க இருக்கலாம் அப்படின்னு இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் சர்ச்சை விட்டு நகரக்கூடாது. அது ஆண்டவருடைய பிரசன்னம். அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் இருக்குது பார்த்தீங்களா? அதான் நாங்கள் நேற்று வரும்போது பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் ஒரு முனைப்போடு போகணும் சர்ச்சுக்கு. இன்றைக்கி நம்ம ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தான் வரணும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும். இது மாதிரி நீங்கள் இங்கே தீர்மானம் பண்ணிட்டு போகிறீங்க. ஒரு வருஷத்துக்கு 52 வாரம் இருக்குது. 52 ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் எப்பேற்பட்டவர்களாக இருப்பீங்க. இதே மாதிரி 10 வருஷம் 520 ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? ஒரு 2 ஆசீர்வாதம் கிடைச்சாலே போதுங்க அப்படின்னு நினைக்கிற காலத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அங்கே சபையின் தலைவராக கிறிஸ்து இருக்கிறார். அந்த சபைக்கு என்ன விதமான மரியாதையை நீங்கள் கொடுக்குறீங்க? அங்கே வந்திருக்கிற ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு என்ன மரியாதை? ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், நம்ம மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். அப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். 100%. அதில் தடையே இல்லை. எத்தனையோ ஜெபங்களுக்கு ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு அதான் 2 பேர் 3 பேர் என்னுடைய நாமத்தினாலே எங்கே நீங்கள் கூடியிருக்கிறீர்களோ ஓம்னி பொட்டன்ட்டுன்னு பேர், கடவுளுடைய பேர் ஓம்னி பொட்டன்ட், எங்கும் இருக்கக்கூடியவர். அதான் ரொம்ப. அது நம்ம கும்பகோணத்துக்கு வந்துட்டாருன்னா தஞ்சாவூரில் எப்படியா இருப்பார்? நம்ம மெட்ராஸில் இருக்க மாட்டாரா? அப்போ லீவ் போட்டு வந்துட்டாரா அப்படின்னு கேட்கக்கூடாது. God is greatly powerful. இன்றைக்கி நம்ம படித்தோம்ல, உலக தோற்றத்திற்கு முன்னே உங்களை தேர்ந்து கொண்டார். உலகமே இன்னும் உண்டாகலை, அதுக்கு முன்னாடி அப்போ நம்மளாம் எங்கே இருந்தோம் இல்லையா? இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி சிந்தனைகள் எல்லாம் வரும்போது தேவனுடைய வல்லமை எப்படி, அவருக்கு எப்பேற்பட்ட மகிமை உள்ளது, அவருக்கு எப்பேற்பட்ட கனத்தை நாம் கொடுக்க வேண்டும், மரியாதையை கொடுக்க வேண்டும், நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. If each believer is depending on the grace of God, இன்றைக்கி அதான் மாதிரி பவுல் என்ன சொல்கிறாரு, தேவனுடைய அன்பும் அவருடைய கிருபையும் மேலே மேலே பெருக கடவுது. நீங்கள் கிருபையினாலே மீட்கப்பட்டீர்கள். கிருபை, கிரேஸ், அது நமக்கு ரொம்ப முக்கியம். தேவனுடைய கிருபை இல்லாமல் நம்ம என்ன ஆகிடுவோம்? ஹெல்மெட் போடாமல் போனோம், போலீஸ் பிடிச்சிட்டான், கருணை காட்டி விட்டால் தான் உண்டு, இல்லைன்னா 1000 ரூபா பெனால்ட்டி தட்டி தான் ஆகணும். அது மாதிரி தான் கிருபையினாலே மேலும் நம்ம போய் வாழ்க்கை பூரா நிறையா நம்மளை தெரிந்தும் தெரியாமலும் அநேக தப்புகளை செய்து வருகிறோம். இரக்கமுள்ள பிதாவே, எங்களுடைய சுயநீதியை நம்பி இந்த பந்தியில் சேர துணியாமல் தேவரீருடைய அளவற்ற இரக்கத்தையே நம்பி சேர்கிறோம். படிக்கிறோம்ல, ஒளியில் நடவாமல் இருளில் நடந்து வந்தோம், கிறிஸ்துவின் பேரை சொல்லியும் இப்படி நம்ம சொல்கிறோமா? நிறைய பேர் அப்படி தான். அப்போ தேவனுடைய கிருபை பெருகினால்தான் நம்ம வாழவே முடியும். If each believer is depending on the grace of God, walking in the love of God and participating in the fellowship of the Spirit, not walking in the flesh, then he will be part of the answer and not part of the problem. <clears throat> ஒவ்வொரு விசுவாசியும் தேவனுடைய சித்தத்தின்படி அவருடைய அன்பிலே நடப்பவராக இருந்து, அவருடைய கிருபையை நம்பி சார்ந்திருந்து, அவருடைய ஐக்கியத்திலே பங்கு கொண்டு, மாம்ச பிரகாரமாக நடக்காமல், அப்பொழுது மாம்சத்தின் கிரியைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சத்தின் கிரியைகள் என்ன? கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் என்ன சொல்லுது? மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கு, பளிச்சுன்னு தெரியும் சார், ஓப்பனாக தெரியும்.
சண்டைகள், பொறாமைகள், சண்டைகள், பொறாமைகள், கொலைகள், விரோதங்கள்,
விபசாரம், வேசித்தனம், கொலைகள், பகைகள், சண்டைகள், வைராக்கியங்கள், விரோதங்கள் இல்லையா?
விரோதங்கள்.
இவைகள் எல்லாம் மாம்ச. அப்போ then not walking in the flesh, then he will be part of the answer and not part of the problem. அவன் பிரச்சனைகள் குழப்பங்களின் ஒரு அங்கமாக இல்லாமல் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுப்பவனாக இருப்பான். He will be a living benediction to God, to others. அவன் உயிருள்ள ஒரு ஆசீர்வாதம் உள்ளவனாக இருப்பான். அவன் தான் எல்லாம்.
இல்லையா? அவன் தான் தேவனுக்கும் மற்றவர்களுக்கும் நற்சாட்சி உள்ளவனாக இருப்பான். Our God is the God of love and peace. கொரிந்தியரில் தான் சொல்லியிருக்கு, நம்முடைய தேவன் அன்பும் சமாதானத்தின் தேவன், அன்புக்கும் சமாதானத்துக்கும் தேவனாக இருக்கிறார். Can the outside world tell that from the way we love and the way we conduct our business of the church? வெளியிலிருந்து பார்க்குறவங்க நாம் நம்முடைய வாழ்க்கையை எவ்விதமாக வாழ்கிறோம், நாம் நம்முடைய சபையின் வேலைகளை எவ்விதமாக செய்கிறோம், கிறிஸ்துவின் சபையின் வேலைகளை எவ்விதமாக செய்கிறோம் என்பதை பார்த்து நம்மளை பார்த்து சொல்ல முடியுமா? Behold how they love one another அப்படி சொல்ல முடியுமா? ஏதோ கிறிஸ்தவர்கள் போகிறாங்க, எவ்வளவு நேர்மையாக நடந்து கொள்கிறார்கள், எவ்வளோ அன்பாக நடந்து கொள்கிறார்கள், எவ்வளவு நியாயமாக நடந்து கொள்கிறார்கள், இப்படி சொல்ல முடியுமா? இதை நீங்கள் செய்யுங்க. உலகத்தில் இருக்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கா அப்படின்னு பார்த்து செய்வாங்க. ஆனால் கிறிஸ்துவின் அன்பு அப்படி இல்லை. நீங்கள் யாராவது பசியில் இருப்பவர்களை பார்த்தீங்கன்னா உடனே அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உடை இல்லாது இருந்தால் உடனே அவங்களுக்கு உடை வாங்கி கொடுங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு விஷயம். யாருக்கு நீங்கள் என்ன நிலைமையில் இருக்கிறாங்கன்னு பார்த்து செய்யுங்க. நான் வஸ்திரம் இல்லாதிருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். நான் பசியாக இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் தாகமாக இருந்தேன், நீங்கள் குடிக்க தண்ணி கொடுத்தீங்க. நான் கட்டுண்டவனாக இருந்தேன், சிறையில் இருந்தேன், நீங்கள் என்னை விடுவித்தீர்கள். அட்லீஸ்ட் விடுவிக்க முயற்சித்தீர்கள். யாரெல்லாம் வாழ்க்கையிலே கட்டுண்டவர்களாக இருக்கிறார்கள்? நிறைய பேரோட வீட்டில் பிரச்சனைகள் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்பா பேசுறதில்ல, அம்மா வீட்டுக்கே வரதில்லை, குடும்பமே நிம்மதி இல்லாமல் இருக்குது, இப்படி நிறைய குடும்பங்கள் இருக்கின்றன இல்லையா? உங்களுடைய நண்பருடைய வீடுகளை கேட்டு பாருங்கள். அவங்களுக்கு ஆறுதல் கொடுங்க. நீங்கள் கட்டுண்டவர்கள் பிசாசின் கிரியைகளினாலே, பிசாசினுடைய வேலை என்ன? பிசாசு எதுக்கு வந்திருக்கான்னு இயேசு சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான்.
திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே.
அவனுடைய வேலை பூரா குடும்பங்களை கெடுத்து சீர்கெட்டு அழிப்பது தான் அவனுடைய வேலை. ஆகவே உங்களுடைய அன்பையும் உங்களுடைய வாழ்க்கையையும் நீங்கள் கிறிஸ்துவின் சபையின் வேலைகளை எவ்விதமாக நடத்துகிறீர்கள் என்பதையும் பார்த்து, பாருங்க எவ்வளவு அன்பாக நடக்கிறாங்க அப்படின்னு இந்த உலகத்தில் இருக்கிற மற்றவர்களை உங்களை குறித்து சொல்ல முடியுமா? Was what the lost world said about the early church, but it has been a long time since the church has earned that kind of commendation. ஆரம்ப காலத்தில் அந்த மாதிரி தான் சபைகளை பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி சபைகளை பார்த்து என்ன சொல்கிறாங்க? ஐயையோ அவனுங்க இம்சை தாங்க முடியாதடா, நைட்டு மேலே ஒல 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 ஒலன்னு கத்தி சாவடிக்கிறாங்க. கிறிஸ்தவர்களை பார்த்து மற்றவர்கள் சொல்லுகிற காரியம் இன்றைக்கி என்ன இருக்குது? இதுதான்.
அல்லேலூயா அல்லேலூயான்னு கத்தி சாவடிக்கிறாங்க. ஐயோ, வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் கூட குடியிருக்க முடியாது. பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறாள், எங்கே ஊரை ஏமாற்றிக்கிட்டு திரியிறான். ஒரு போதகர் ரோட்டரி கிளப்பில் இருக்கான், 150 பவுன் போட்டு வரான் அவன் பொண்டாட்டி. இவன் பெந்தேகோஸ்து சர்ச்சு போகும்போது எல்லாத்தையும் அழுத்து வீட்டில் வச்சுட்டு அழுகுறா, யாரும் நகை போடக்கூடாதுங்கிறா. மாய்மாலமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இவங்களையெல்லாம் பார்த்து நீங்கள் என்ன எச்சரிக்கையாக இருங்க. கிறிஸ்துவத்திலே மிக மோசமானவர்கள் இருக்கிறார்கள். அப்போ நம்ம எப்படி வாழணும், ஆண்டவர் எதிர்பார்க்கிற வாழ்க்கை என்ன, இதை தான் நம்ம பார்க்கணும். நம்மளை பார்க்கும்போது, அதான் அன்றைக்கி கூட மேட்டுப்பாளையத்தில் ஐயர் சொன்னார்ல, நம்ம பார்க்கும்போது இதோ இயேசுவை பார்க்கணும், எங்கே போய் பார்க்குறது, இங்கே வாங்க, பிலிப்புன்னு ஒருத்தர் இருக்கார், அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசுவை பார்த்த மாதிரி தான். அந்த மாதிரி நம்மளை யாராவது பார்த்து இந்த வாங்க சஜலாவை பார்த்தீங்கன்னா இயேசு பார்த்த மாதிரி தான். அவ்வளோ ஒரு நல்ல பிள்ளையாக இருப்பான், கோவப்படவே மாட்டான், ஒரே அன்பாக இருப்பான், இரக்கம் உள்ளவர்களாக, கருணை உள்ளவர்களாக. அவர் செய்கிற வேலையெல்லாம் ஞானத்தினாலே நிரம்பி இருக்கும். அவர்கள் தேவனுடைய ஞானத்தினாலே நிரம்பி இருக்கிறார்கள் அப்படின்னு யாராவது நம்மகிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு நாம் போகணும், இரக்கம் உள்ளவர்களாக, கருணை உள்ளவர்களாக. ஏன்னா நீங்கள் யாரால் பிறந்தவர்கள்? உங்கள் பரமபிதா பூரண சற்குணராக இருப்பது போல நீங்களும் பூரண சற்குணராக இருங்க. வேணும்னே நம்மகிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே, அதான் வடிவேலு சொல்லுவான்ல, நம்மகிட்ட சரசம் பண்ணுறதுக்குன்னே உங்களை பெற்று விட்டாங்களாடா அப்படின்னு டெய்லி 4 பேர் வந்து நம்மகிட்ட மோதுவான்.
ம். எனக்கு சரசம்.
அவனுக்கு நம்ம என்ன பண்ணோம்? இயேசுவின் அன்பையும் இயேசுவின் கிருபையும் நாம் காட்ட வேண்டும். ஏன்னா உங்களுடைய பரமபிதா பூரண சற்குணராக இருக்கிறார் இல்லையா? But it has been a long time since the church has honored that kind of commendation. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு செய்தி, ஒரு பாராட்டுக்களை எந்த சபையும் பெறவில்லை. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மிகச்சிறந்த போதகர்கள் யார்? எல்லா பேரும் ஃப்ராடு பயலுகளாக இருக்கான். மொத்தம் கூட உண்மை உள்ளவன் இல்லை, எல்லாம் 100% ஃப்ராடு. நிரூபிக்கிறான் எவ்வளோ சொத்து சேர்த்துருக்கான், அடுத்து ஹெலிகாப்டர் வாங்குறான், ஒருத்தன் ப்ரைவேட் ஜெட்டு வச்சுருக்கான், ஒருத்தன் 500 ஏக்கர் 5000 ஏக்கர்னு வாங்கி போட்டு வச்சுருக்கான், 5000 கோடி பணத்தை வச்சுருக்கான்.
என்ன?
இப்படி மக்களுடைய சொத்துக்களை அடித்து பணம் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிற போலியான துன்மார்க்கமான போதகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவர்கள் மத்தியிலே நீங்கள் எப்படி வாழப்போகிறீர்கள்? நீங்கள் வாழ்வது தேவனுடைய அற்புதமாக வாழ வேண்டும். அதான் எ வாக்கிங் மிராக்கிள். நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய அதிசயம். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை பார்க்குறவங்க என்ன வித்தியாசமாக இருக்கான், அதிசயமான ஆள்தான் அவன் அப்படின்னு சொல்லணும்.
நல்ல பிள்ளையா இருக்காங்க.
நீங்கள் தேவனாலே வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். மற்றவர்கள் அடையாத ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். இந்த காலேஜுக்கு எவ்வளோ பணம் கட்டினீங்க? நான் கோச்சிங் கிளாஸ்க்கு 4 வருஷம் போனேன், அது ஒரு 12 லட்சம் செலவாச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கே சேர்ந்தேன். நீங்கள் எவ்வளோ செலவழிச்சிங்க? நாங்கள் அப்போ படிக்கும்போதே படிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் ஆண்டவர் கொடுத்தாரு, ஃப்ரீயாக வந்துட்டேன். அதான் இயேசு பிடிச்சி விசாரணைக்கு நிப்பாட்டும் போது பிலாத்து என்ன சொல்கிறான்?
நீ உள்ளபடியே யூதரின் ராஜாவா அப்படின்னு கேட்குறான். ஏசு அமைதியாக இருந்தார். நான் இங்கே கவர்னராக இருக்கிறேன்னா எத்தனை லட்சம் செலவழிச்சிங்க வந்தது தெரியுமா? நான் மிகுந்த ஆஸ்தியினாலே இந்த சொத்தை சம்பாதித்தேன் அப்படின்னா. ஏசு என்ன சொன்னார்? நான் இதற்காகவே தான் பிறந்தேன், நான் இதுக்கே காசு செலவழிக்கணும், நான் பிறந்ததே இதுக்குதான் ஐயா. நீங்கள் எல்லாரும் வாக்கிங் மிராக்கிள்ஸ், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக பிறந்திருக்கிறீர்கள். உலகத் தோற்றத்திற்கு முன்பே உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்களை தேர்ந்தெடுத்தவர் உங்களை சுவிகார புத்திரராக்கி இருக்கிறார். பவுல் எப்படி சொல்றார்? ஆண்டவருடைய அத்தனை ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையவை. அதில் எல்லாம் உங்கள்கிட்ட கொடுக்க போகிறார். நீங்கள் எங்கே போகணும், என்ன பதவிக்கு போகணும், என்ன படிப்பு படித்து முடிக்கணும், எல்லாம் அவர்கிட்ட கேளுங்க, தருவார். கேட்கலன்னா எப்படி இதை கொடுக்க முடியும்? இப்போ உங்களுக்கு போகிறோம், என்ன மாதிரி ட்ரெஸ் வேணும்? அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஒரே மாதிரி ட்ரெஸ் வேணும். ஏன் ஜீன்ஸ் போட்டுக்க? வேணாம் வேணாம், எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு கொடு. ஏம்மா ஜீன்ஸு போட்டால் நல்லாயிருக்கும். வேணாம் வேணாம், இதே கொடு. சரி ரைட் வாங்கிக்க சொல்கிறோமா இல்லையா? இதே மாதிரி ஆண்டவர்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுப்பார். அவராக ஓடியாந்து வாயில் கேக்கு தின்னு, இந்தா மணி 2 மணி நேரம் ஆச்சு, இந்தா சூசு குடி, மணி 1 மணி நேரம் ஆச்சு, இந்தா காப்பியை குடி, இந்த பிரியாணியை சாப்பிடு, இப்படி வாய்க்கு திணிச்சா என்ன அர்த்தம்? அந்த பிள்ளை எப்படியாப்பட்ட பிள்ளை? சவள பிள்ளை, மன வளர்ச்சி இல்லாமல் அப்படியே சாஞ்சிருக்கும். அம்மா பார்த்து மணி 1 மணி ஆச்சா, அந்த பயலுக்கு எதாவது கொடுக்கணும், சரி ஒரு ஹார்லிக்ஸை கிண்டி கொடுப்போம். மணி அவன் ஒன்றுமே கேட்க மாட்டாங்க, பேசவே மாட்டான், இப்படியே இருப்பாங்க. மூளை வளர்ச்சி சரியில்லை, பிறக்கும் போதே ஊனமாக பிறந்துட்டான், ஏதாவது கொடுத்து தேத்துவோம். இப்படி தானே கடவுள் கொடுப்பாங்க. நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்குறீங்கன்னா எப்படி? தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள் இப்படி ஆண்டவர் சொல்கிறார். எப்பேற்பட்ட ஞானத்தினாலே உங்களை நிரப்பியிருக்கிறார். உங்களை தேர்ந்தெடுத்தவர் உங்களை சுவிகார புத்திரராக்கி இருக்கிறார். நீங்கள் என்ன வேண்டும் என்று முழங்கால் படிட்டு ஆண்டவர்கிட்ட கேளுங்க 2 பேரும். அப்போ ஆண்டவர் என்ன கொடுப்பார்? புத்தி கெட்டாத ஞானத்தினாலே, தேவ சமாதானத்தினாலே, ஞானத்தினாலே உங்களை நிரப்புவார். சரியா? இன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, படிக்க வேண்டிய வசனம் Zechariah 4:6, not by might nor by power, அதோடு but my spirit says the Lord Almighty.
செக்கரியாவா?
சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
செக்கரியாதான்.
சகரியா.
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 சகரியா
கீழே இருக்கு பாரு, கீழே இருக்கு பாரு.
எத்தனை?
4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பலத்தினாலும் அல்ல.
நான் சகரியா நான் தானே, நான் என்னோட பேசின தூதனை நோக்கி ஆண்டானே.
சகரியா.
4 தானே சொல்றேன்.
சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
6ஆம் வசனம்.
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று.
பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே நாம் வெற்றி கொள்ள முடியும். நீங்கள் எவ்வளவு தூரம் இரவும் பகலும் மாங்கு மாங்கு என்று படித்தாலும் தேவனுடைய ஆவியினாலே படிக்கும்போது, அப்போ தேவனுடைய ஆவியினால தான் எல்லாம் செய்ய பேசாமல் என்னத்துக்கு படிச்சுக்கிட்டு போய் மிளகா கொட்டி ஜெபம் பண்ணிட்டு போய் பரீட்சை எழுதுறா இப்படியா?
பேதுரு வந்து இரவு முழுவதும் மீன் பிடிச்சான். கடைசியில் இயேசு என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு நம்ம போதிரியாரெல்லாம் சொல்கிறான்ல, புஷ்ஷு புஷ்ஷுன்னு காற்றை ஊதுறாங்க, எதுக்கு ஊதுறாங்கன்னு தெரில, மூச்சு அடைக்குதோ என்னமோ தெரில, ஊதுறவுடனே அப்போ அற்புதம் நடக்கணும் அப்படிங்கிறான் அப்படிங்கிறான், அப்படியே கையை மாற்றி திருப்புறான். அதெல்லாம் இயேசு செய்யவே இல்லை. எப்பா வலது பக்கமாக வலையை போடுப்பான்னாரு.
அதனால
ஏங்க நைட்டு பூரா போட்டாச்சுங்க, எதுக்குங்க போட்டுக்கிட்டு ரொம்ப கையெல்லாம் வலிக்குது, நீங்களே கடலில் இருக்க மீனை பூரா அப்படி இப்படி சொன்னீங்கன்னா போட்டு பூரா மீனில் நிறைஞ்சிரும், அது மாதிரி செஞ்சு கொடுங்களேன்.
அப்படி சொல்லப்பட்டேன்.
அப்படியே சொல்லலை. நீங்கள் உழைக்க வேண்டும், நீங்கள் படிக்க வேண்டும். தேவன் உங்களுக்கு எல்லா ஞானத்தையும் கொடுத்திருக்கிறார்.
அது யாருன்னே தெரியாது.
தேவனை பற்றி கொண்டு அப்படி நீங்கள் சொல்லுங்க.
அவங்க அவங்க வரும்போது இயேசு யாருன்னு யாருக்குமே தெரியாது.
ஆமாம், அவங்க கிட்ட வந்தானே அவர் கர்த்தர் என்று அவனுக்கு தெரிஞ்சிருச்சு.
தூரத்துல இருந்தே தெரியல, ஆனா சொல்லும் போது அவர்
யோவானுக்கு தான் தெரியும்.
அப்போ என்னாச்சு, அவர் கர்த்தர் என்றார். அப்போ வலது பூமா போடுனா வலது பூமா போட்டு பிடிச்சி வலைகள் கிழியத்தக்கதாக அள்ளுறான். நம்ம தான் டாப்பு நம்பர் 1. வேறு யாருக்கும் அந்த இடத்த ஆண்டவர் கொடுக்க விரும்பலை. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால், if you are a walking miracle, எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இது, நம்மளும் என்னென்னமோ பண்ணோம், வித்தையெல்லாம் காட்டினோம், நமக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கல, சும்மா சாதாரணமாக வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? So action assignment. Do you believe that the Holy Spirit can do things through you that are beyond your comprehensions? உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத வழிகளிலே பரிசுத்த ஆவியானவரால் உங்கள் மூலமாக காரியங்களை நடத்த முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? நமக்கே தெரியாது. ஆனால் நம் மூலமாக தேவன் மகா பெரிய காரியங்களை நடத்துவார். அந்த பிள்ளை என்னாச்சு, ஒரு பிள்ளை வந்து சுத்தமாக கண்ணே தெரில. நான் இருந்தாலும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை மேலே கை வச்சு ஜெபம் பண்ண, ஆண்டவரே நீர் சுத்தமாக அந்த பிள்ளைக்கு நல்லா பார்வை கொடுங்கன்னு. அரை மணி நேரத்தில் முழுமையாக பார்வை வந்துருச்சு. டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்லிட்டாங்க, அவ்வளோதாங்க, இன்னும் ஸ்கேன் எடுத்து பாருங்கள், பாய்சன் தான் பிரெயினில் தான் ஆயிடுச்சு, சிடி ஸ்கேன்லனா எம்ஆர்ஐ எடுத்து பாருங்கள், பார்வை வர்றது கஷ்டம் அப்படின்ட்டாங்க. மிக அற்புதமான காரியங்களை ஆண்டவர் செய்தார் இல்லையா? Write down one truth of the Christian faith that you do not understand. உங்களால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு கிறிஸ்துவ விசுவாசத்தின் உண்மையை எழுதுங்கள். Affirm that truth sincerely. என்னை படிக்க விடக்கூடாதுன்னு நினச்சான் ஒருத்தன், நான் அப்பயும் படித்து வந்துட்டேன். நல்ல வேலைக்கு போயிடக்கூடாதுன்னு நினச்சான், அப்பயும் நல்ல வேலைக்கு போயிட்டேன். அப்புறம் இவன் இந்த வேலையிலே இருப்பான், இதை விட முன்னேற மாட்டான் அப்படின்னு நினச்சான். ஆண்டவர் அவனையும் தாண்டி உயர்த்திட்டாரு. இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்க, வயித்தெரிச்சல்ல கிடக்குறாங்க. அப்போ என்னென்னா, இதெல்லாம் உண்மை. நாம் தேவனை எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மளை தேர்ந்தெடுத்தவர் நம்மளை சுவிகார புத்திரர்களாக ஆக்கியிருக்கிறார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், உங்களுக்கு சகல ஆசீர்வாதமும் எல்லாம் இருக்குது. உயிரில் எழுதி வச்சுட்டார் ஆண்டவர். நீங்கள் அதை போய் வாங்கிட்டு வரணும். பேங்க் டெபாசிட்டில் ஃபுல்லாக இருக்குப்பா. உங்களுக்கு 5000 கோடி ரூபா சொத்து உங்களுக்கு எழுதி எழுதி வச்சிருக்கு. எப்போ போய் வாங்க போகிறீங்க?
அது பேங்க்குக்கு போய் எழுதி கொடுத்து நான் தான் அவரோட பையன்னு நீங்கள் சொல்லணும் இல்லையா? அத்தாட்சி காட்டணுமா இல்லையா? போகிற வரவங்களாம் வாங்க முடியுமா? அப்போ நீங்கள் உங்களுடைய ஜெபத்தினாலும் உங்களுடைய வாழ்க்கையினாலும் நீங்கள் அவருடைய பிள்ளைகள் என்பதை நிரூபித்தீர்கள் என்றால், அவருடைய சித்தத்தின் நடந்தால் உங்களுக்கு நிச்சயமாக அந்த தேவனுடைய சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு தான் இல்லையா? Now think about someone you do not understand or have a hard time figuring out. நம்ம கிறிஸ்தவர்களை 99% பேர் எப்படி இருப்பான்? நமக்கு துன்பத்தை கொடுக்குறதுக்குனே தான் இருக்கான். கேட்டால் ஊழியக்காரம்மா, ஊழியக்காரனுடைய பையம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அப்பனுக்கு அப்பா, எல்லா பேருமே ஊழியக்காரம்மா, கெடுத்து குட்டிச்சோறு ஆகிறதுக்குனே இருக்கான். அந்த மாதிரி ஆளுங்க 2 பேரை எழுதி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். Go out of your way today to get in touch with that person. போய் அந்த ஆளை சந்தித்து பேசுங்க, அவன் என்ன பேசுகிறான்னு தெரிஞ்சுக்கங்க. Pray for wisdom in knowing how better understand and hence love that person. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எப்படி புத்தி சொல்கிறது, அவங்களை எப்படி புரிந்து கொள்வது என்பதை குறித்து நாங்கள் தான் நேற்று வரும்போது யோசனை பண்ணிட்டு இருந்தோம். ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேலே இவங்களெல்லாம் பார்த்தா நமக்கு பரிதாபமாக இருக்குது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் 100% பிசாசினுடைய பிள்ளைகளாக அப்படியே முழு உருவமாக நிற்கிறாங்க. பேருக்கு தான் வெளியில் ஜெபம் எல்லாம், ஒரு வசனம் கூட தங்களுடைய வாழ்க்கையில் இல்லை, நிறைவேற்றலை. அவர்களை நினைத்தால் நமக்கு பரிதாபமாக இருக்கிறது. மிகவும் வேதனையான ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. அந்த வீடு முன்பை விட பெருக்கி ஜோதிக்கப்பட்டிருந்ததை கண்டு முன்னிலும் அதிக மோசமான 7 ஆவிகளை கூட்டு வந்து உள்ளே இருந்தது. அந்த மனுஷனுடைய பின்னிலைமை அவனுடைய முன்னிலைமை விட படு மோசமாக போயிட்டுன்னு இயேசு சொன்னார். அது மாதிரி தான் நம்ம கிறிஸ்தவர்களை நிறைய பேர் எப்படி இருக்காங்க, விசுவாசத்தை விட்டு விலகி போயிட்டாங்க. ஆமாம், அதெல்லாம் பார்ப்போம், அதெல்லாம் நீ வேணால் நம்பிக்கிட்டு கடை, நாங்கள் வந்து காசு சம்பாதிச்சு எவனை தலையாக தடவி நாங்கள் வந்து மேலே வந்திருப்போம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. சரியா? நீங்கள் எப்படி இருக்கணும்? You must be a walking miracle. இதுதான் இன்றைய சிந்தனை. சரியா?